வணக்கம். சந்திரன் பிறந்த கதை. நிலா பூமியின் பிள்ளை. ஆம், நாலாயிரத்தி ஐநூறு கோடி வருடங்களுக்கு முன்னால் பூமி தோன்றிய போது தன்னந்தனியாகத்தான் சுற்றி கொண்டிருந்தது. துணைக்கு யாரும் இல்லை. பூமி தோன்றி நூறு கோடி வருடங்களுக்கு பின்னால் Theiya என்ற புரோட்டோ பிளானட், அதாவது ஒரு ஆரம்ப நிலை சிறு கிரகம் பூமியின் மேல் வேகமாக மோதியது. அதன் விளைவாக பூமியின் மேல் ஒரு சிறு பகுதி உடைந்து சேதமடைந்து பாறைகளும் கற்களும் தூசும் சிதறி கிளம்பி பூமியை ஒரு வளையமாக சுற்ற ஆரம்பித்தன. நாளடைவில் இந்த பாறை துண்டுகளும் தூசும் ஈர்ப்பு விசையால் ஒன்று சேர ஆரம்பித்தன. ஒரு தனி சிறு பாறையாக மாறிய இந்த பந்து ஈர்ப்பு விசையால் மேலும் மேலும் தன்னை சுற்றியிருந்த சிறு கற்களையும் தூசியையும் சிறுக சிறுக சேர்த்து கொண்டு ஒரு பெரும் பாறையாக மாறி சுற்ற ஆரம்பித்தது. இப்படி பிறந்ததுதான் சந்திரன். ஒரு வகையில் பூமிக்கும் தேயா கிரகத்துக்கும் பிறந்த பிள்ளைதான் சந்திரன். நம் நிலவு பிறந்த கதை இதுதான். நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.